லூக்கா 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனந்திருப்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திருப்புகிறதுக்கு அழைக்க வந்தேன் என்றார். இந்த வார்த்தையை Jesus கிறிஸ்து எதற்காக கூறினார்? யாருக்காக இந்த வார்த்தையை சொன்னார்? ஆண்டவராக Jesus கிறிஸ்து அருமையான பேதுருவையும் அவனுடைய சகோதரனாகிய அந்திரேயாவையும் சந்தித்து என் பின்னே வாருங்கள் என்று அழைத்து அற்புதத்தை செய்து முடித்த பிறகு அவர்கள் பின் வரும்போது இப்போ ஒரு இடத்துல ஒரு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருக்கிற ஒரு மனுஷன், அவன் பேர் Levi, அவனுக்கு இன்னொரு பேர் mathew. அவனை தேவன் சந்தித்து, Jesus கிறிஸ்து சந்தித்து அவனையும் அழைக்கிறார், என் பின்னே வாருங்கள் என்று. அவன் அந்த ஆயத்துறையில் வேலை செய்கிறான், அதாவது சுங்கச்சாவடியில் வரி வசூல் செய்கிற வேலை செய்கிறான். அவனையும் தேவன் அழைக்கும் போது அவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஆண்டவர் அவனை ஒரு நோக்கத்தோடு அழைக்கிறார். அப்போ அவனுடைய அந்த வேலை எல்லாவற்றையும் விட்டுட்டு எனக்கு இனிமேல் இயேசு போதும் என்று அவன் பின்பற்றி வரும்போது அவன் பெரிய செல்வந்தனாக இருப்பதனால அவன் பெரிய விருந்து பண்ணுகிறான். அந்த விருந்தில் Jesus கிறிஸ்து அவருக்கு தெரிஞ்சவர்கள் எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அங்கே வேதபாரகர்களும் பரிசேயர்களும் கூட வந்திருக்காங்க. vedhaparagar யாருன்னா, இன்றைக்கு வந்து இத்தனை பைபிள் அச்சிடப்படுகிறது, நீங்கள் எல்லாம் கையில் வச்சுருக்கீங்க. அன்னைக்கு வந்து என்னென்னா மையினாலேயோ இல்லை இரும்பெழுத்து ஆணினாலேயோ ஒரு ஓலைச்சுருளையோ தோல் சுருளையோ எழுதுவாங்க. அப்படிதான் அவங்க வந்து ஒரு பொருள் கையில் இருக்கும், அதை வச்சு இன்னும் ஒன்றில் காப்பி பண்ணுவாங்க, எழுதணும். அப்படி எழுதுகிறவங்க தான் vedhaparagar என்று சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அவ்வளோ பெரிய சுத்தத்தோட தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு இருந்து ஒரு புஸ்தகத்தில் இருக்கிறத இன்னொரு புஸ்தகத்துக்கு எழுததான் முடியும். அன்னைக்கு இந்த மாதிரி அச்சிருக்கிற எதுவுமே கிடையாது. அந்த வேலையை செய்கிறவங்களுக்கு பேர் வேதபாரகர்கள். பரிசேயர்கள் யார் அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்தில் அன்றைக்கு இப்படி தேவனுடைய அந்த தீர்க்கதரிசன புஸ்தகம் எதுவும் வாசித்து அதனுடைய விளக்கத்தை ஒருவர் சொல்லும்போது அதில் தேறினவர்கள் அங்கே அமர்ந்திருப்பாங்க. அவர்கள் வந்து என்னன்னா, இவர்கள் சொல்வதில் வந்து தெளிவு இருக்குது, இந்த காரியம் சரிதான் அப்படின்ட்டு தேவையில்லாத ஒன்றை சொல்லவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இது சரிதான், இந்த காரியத்தை இப்படி பேசணும் அப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்து நடத்துகிறவங்க பரிசேயர்கள். அப்போ வேதபாரர்களும் பரிசேயர்களும் அன்னைக்கு அந்த விருதுக்கு போன போதும் வேதபாரர்களும் பரிசேயர்களும் அவங்களுக்குள்ளேயே ஒரு கொள்கையை கொண்டு வந்துட்டாங்க. என்ன கொள்கை அப்படின்னா, எல்லாரோடையும் சேர்ந்து சம்பந்தமாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனியாக எதையுமே வந்து தனியாக தான் ஒரு இதை அவங்களாவே கொள்கையாகவே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துக்கிட்டு நாங்கள் வேதபாரகர்கள், நாங்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தைகளையே வந்து மொழிபெயர்க்கிறவங்க, எங்களுடைய வேலைகள் அவ்வளோ பெரியது, நாங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல என்று தங்களை தாங்களே வந்து சொல்லி கொட்டு நடக்கிறவங்க.
இந்த pariseyar என்னன்னா, நாங்கள் தான் எதுலேயுமே வந்து தேவனுடைய வார்த்தையை ஒருத்தங்க சொல்லும் போது அதில் என்ன குற்றம் இருக்குது குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சி சரி பண்ணுறாங்க. நாங்கள் சாதாரண மனுஷர்கள்னு அவங்களவே வந்து மெச்சிக்கொண்டு அப்படியே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே பழைய ஏற்பாட்டு காலத்திலும் நாம் பார்த்துருக்குறோம், ஒரு வேதபாரகன் தேறின வேதபாரகனாக இருந்தான். அவன் யார்? எஸ்ரா. ஆனால் அவன் அப்படிப்பட்ட கொள்கையில் உள்ளவன் கிடையாது. அவன் அந்த வேதபாரகத்தின்படி நடந்து திசை கெட்டு போகிற தேவ ஜனங்கள் அவர்கள் எச்சரிக்கப்படும்படியாய் அந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லக்கூடிய நோக்கத்திலையும் இருந்தான். இதையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் இந்த vedhaparagar மறந்துட்டாங்க. மறந்துட்டு தாங்கள் தான் vedhaparagar என்று தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டு ஒரு பெரிய இடத்தையும் பெரிய ஆசனத்தையும் பிடிச்சிக்கிட்டு எப்படியோ இருப்பாங்களே தவிர ஒரு மனிதர்களை நேசித்து அந்த மனுஷங்களை உருவாக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவங்களா போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு ஆயத்துறையில வரி வசூல் பண்ணுகிற இந்த Levi என்கிற mathew வை தேவன் சந்தித்து அவனிடத்துல தேவன் உரையாடி இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பை விவரித்து எதெல்லாம் பாவம் என்று சொல்லி கொடுத்து அவன் அந்த பாவ காரியங்கள்லாம் விடுதலை பெற்று எனக்கு இப்படிப்பட்ட வேலையும் வேண்டாம் என்று சொல்லி அவன் விட்டுட்டு Jesus வை பின்பற்றி வருகிறான். அப்போ அவன் ஒரு பெரிய விருந்து பண்ணுகிறான். என்னன்னா, நான் முழுமையாக மனம் திரும்பி விட்டேன், இனிமேல் வந்து நான் Jesus வுக்கு தான் அடிமை, அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி தான் நடப்பேன் என்று தன்னை அர்ப்பணித்து வருகிறான். அப்போ அந்த விருந்து வந்து அதற்காக ஆயத்தப்படுத்தப்பட்டு அவன் செய்கிறான். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, vedhaparagarகளும் pariseyarகளும் இயேசு கிறிஸ்துவை பார்க்குறாங்க. இயேசு கிறிஸ்து எப்படின்னா vedhaparagarகளை எச்சரிக்கிற அளவுக்கு தெளிவாக பேசுகிறார். pariseyarகளுடைய குறைகள்லாம் எதுங்கிறத அடிச்சு சொல்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து vedhaparagarகளும் நோக்கி பார்க்குறாங்க, பயப்படுறாங்க அவருக்கு. அப்போ அவர் ரொம்ப தேறினவராக இருக்கிறாரு, அவர்கிட்ட கவனமாக இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து அந்த சாதாரண அந்த லேவியனோட என்ன ஆகுறாரு, உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த கூட்டத்தோட இருக்கிறார். vedhaparagar pariseyar அப்படிப்பட்டவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்க தனித்து ஒரு இடத்துல இருப்பாங்க. இருக்கும்போது அவங்களுக்கு சொல்கிறாங்க, அந்த சொல்லியிருக்காங்களா 30ஆம் வசனம் என்னது?
vedhaparagar உம் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனபானம் பண்ணுகிறதென்ன என்று கேட்டார்கள்.
vedhaparagar உம் pariseyarum அவருடைய சீசருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார். உங்களுடைய இரட்சகர் உங்களுடைய இயேசு கிறிஸ்து ஏன் அவர்களோட உட்கார்ந்துருக்காரு, நீங்களும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கீங்க, நம்ம யாரும் தெரியுமா அப்படின்னு அதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதுக்கு அழைக்க வந்திருக்கிறேன். நீதிமான்னு நீங்க இருந்துக்கோங்க, ஆனா உங்களுக்குள்ள மனம் திரும்புதல் இருக்குதான் இல்லை.
அவங்க பாவிகளாவே இருக்கட்டும், தேவனுடைய ராஜ்யம் இப்படித்தான் இருக்குது, நீ இப்படித்தான் வரணும்னு சொல்லும் போது அவன் தன்னுடைய எல்லா உடைமைகளையும் தன்னுடைய வேலையையும் விட்டுட்டு அவன் மனம் திரும்பி வருகிறான். அவன் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்றதுல என்ன இருக்கு? அந்த கூட்டத்தோட உட்கார்றதுல என்ன தப்பு? நீ உங்களை நீதிமான்னே சொல்லிட்டு போங்க, எதை நீதியா செய்றீங்க? அப்படி பிடிக்கிறார். இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல தேவ விசுவாசிகள் ஆண்டவரை அறிந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை பெற்ற பிறகு மற்றவர்களை பூரா மட்டம் தட்டுகிற வேலைகளையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என் குடும்பத்தில் அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அது சரியில்லைன்னு. சரியில்லைன்னு சொல்றதுக்கு நீங்க வேணுமா? இல்லை சரி செய்கிற நபராக நீங்க இருக்கணுமா? இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு சொல்ற அதே சொந்தக்காரங்க வீட்டில் தான் கல்யாணம் வச்சா நீங்க போறீங்க. அவங்களும் ரட்சிக்கப்படணும், அவங்களும் மீட்கப்படணும்னு சொல்ற வீட்டில் தான் ஐக்கியமாகவும் இருக்கிறீங்க. எல்லாத்தோடையும் பங்கு பாகம் உங்களுக்கு உண்டு. சொத்துல எல்லாத்தையுமே அவங்களோட உங்களுக்கு எல்லாமே வேணும். ஆனா அவங்க ரட்சிக்கப்படணுங்கிறது வாயிலிருந்து சொல்றீங்களா, இருதயத்திலிருந்து சொல்றீங்களா? உண்மையான நீதிமான் தேவன் முன்பாக தன்னை நீதிமான் அவன் சொல்லவே மாட்டான். அவன்தான் உண்மையான நீதிமான். தேவன் அவனை இன்னும் மனம் திருப்புகிற வேலைகள் நிறைய இருக்கும். அவன் மனம் திரும்பாத காரியங்கள் எத்தனையோ இருக்கும். அவன் தன்னுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியே வாழ்ந்து வந்ததுனால அவனுக்கு தேவனுடைய கட்டளையின்படி தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரியமா எப்படி வாழணுங்கிறது தெரியாது எத்தனையோ இருக்கும். தேவனிடத்துல வரும்போதெல்லாம், பைபிள் வாசிக்கும் போதெல்லாம் அவங்க புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொண்டு, ஆண்டவரே நான் இந்த இடத்துல மனம் திரும்பணும், ஆமா நான் இப்படி இருக்கணும்னு கேட்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புறவங்களா இருப்பாங்கங்க. மனம் திரும்பிக்கிட்டே இருக்கிறவங்க நீதிமான். நான் நீதிமானா ஆயிட்டேங்கிறவனுக்கு தேவன் எச்சரித்து சொன்னான்னு கேட்க மாட்டான்ல. நீங்க பெரிய நீதிமான், நான் நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு தானே வென்றீங்க. ஆனா இந்த Levi அப்படிப்பட்டவனா இல்லைங்க. நான் எப்படியெல்லாம் இந்த ஜனங்களுக்கு விரோதமாகவே இருந்துட்டேன், எனக்கு ஒரு மன்னிப்பு இயேசு கொடுத்து விட்டார், இனி எனக்கு Jesus வே போதும் என்று அதே ஜனங்களுக்கு வேலை செய்ய வந்து விட்டான். அதே ஜனங்களுக்கு நான் இவ்வளவு மனம் திரும்பி நிற்கிறேன் பார், என்னை இந்த அளவுக்கு மனம் திருப்பினவர் இயேசுதான் என்று சாட்சி சொல்லுகிற நபராய் மாறினான். அவனுடைய சாட்சியை கேட்டு கேட்டு அநேகர் இயேசுவின் பக்கம் திரும்புவதனால அவன் நீதிமான். அவன் தன்னை நீதிமானாக சொல்லல. அநேகர் அவனுடைய சொந்த பந்தம், அவனுடைய வீட்டார், அவனை பார்த்த நண்பர்கள், அவனை பகைத்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு அவன் என்றைக்கு Jesus வை ஏற்றுக்கிட்டானோ அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. அவன் எல்லாருக்கும் உகந்த மனுஷனா மாறுகிறான். எல்லாருடைய பாரத்தை அறிஞ்சிருக்கிறான். எல்லாருக்காகவும் வேண்டுகிறான், ஜெபிக்கிறான், உதவி செய்கிறான். இயேசு அவன் வாழ்க்கையில வந்ததுனால இவ்வளவு வந்துருச்சு. அவன் நீதிமான் என்று சொன்னாங்க. இன்னைக்கு உங்களை யாருங்க நீதிமான் சொல்றா உங்க வீட்டில்?